இந்தியாவின் அசைக்க முடியாத பொக்கிஷங்களில் ஒன்று மகாபாரதம். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு இடையே நடந்த இந்த மாபெரும் போரின் இறுதியில் அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்டது. அதற்கு இரு தரப்பினரும் எண்ணிலடங்கா உயிர்களை பலி கொடுத்தனர். மகாபாரதத்தில் இருந்த ஒவ்வொருவரும் நமக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை உணர்த்துகிறார்கள். மகாபாரத போருக்கு பலர் காரணமாக இருந்தாலும் அதில் முக்கியமான காரணம் துரியோதனன் தான். துரியோதனனின் அகம்பாவமும் அரியணை மீது அவன் கொண்டிருந்த மோகமுமே பாரத போர் என்னும் பேரழிவிற்கு காரணமாக அமைந்தது. மகாபாரதத்தில் பலரும் அறியாத ஒரு செய்தி ஒன்று உள்ளது. அது என்னவெனில், மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனனுக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடல் தான் அது. அதனை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். மகாபாரத போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த சமயம் பாண்டவர்களின் தரப்பில் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. கௌரவர் தரப்பிலும் அனைத்து மாவீரர்களும் இறந்திருக்க இறுதியில் சல்லியனை சேனாதிபதியாக கொண்டு கௌரவ படை போரை தொடங்கியது. காந்தாரி தன் ஒரு புதல்வனாவது உயிரோடு இருக்க வேண்டும் என தன் தவபலத்தால் துரியோதனனின் தேகத்தை வஜ்ரமாக மாற்றினார். உடல் வஜ்ரமாகிய ஆணவத்தில் துரியோதனன் போரில் பாண்டவர்களை வதைக்கச் சென்றான். அதே சமயம் போரில் சல்லியன் தர்மனால் வதைக்கப்பட்டார். இறுதியில் கௌரவ சேனையில் மிஞ்சியிருந்தவர்கள் துரியோதனனும் அஸ்வதாமனும் தான். துரியோதனன் உடல் வஜ்ரமாக மாறியதால் அவன் மீது நடத்திய எந்த தாக்குதலும் அவன் மீது பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. அர்ஜுனனின் அம்புகளால் கூட துரியோதனனை தடுக்க இயலவில்லை. இறுதியில் பீமனும் துரியோதனனும் கதாயுத்தத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் பீமனின் யானை பலம் கூட துரியோதனனின் வஜ்ர தேகத்தை எதுவும் செய்ய இயலவில்லை. கிட்டத்தட்ட துரியோதனன் பீமனை வதைக்க துணிய அவனை திசை திருப்ப சகுனியின் மீது பாண்டவர்களின் பார்வை திரும்பியது. தான் எடுத்த சபதத்தின்படி சகாதேவன் சகுனியை வதைத்தான். அதற்கு காரணம் கிருஷ்ணரின் லீலைதான். மேலும் பீமன் துரியோதனனை தொடைவிழந்து கொள்வேன் என்று எடுத்த சபதத்தால் யுத்த நெறியை மீறி துரியோதனனின் தொடையை கதாயுதத்தால் தாக்கினான். இதை சற்றும் எதிர்பாராத துரியோதனன் மண்ணில் வீழ்ந்தான். அவன் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. தொடை பிளக்கப்பட்டு குருதி வழிந்தோட தன் உயிர் பிரிவதை தன் கண்ணாலேயே பார்த்து கொண்டு மரணப்படுக்கையில் நரக வேதனையில் கிடந்தான். ஆனால் துரியோதனன் உயிர் அவனை விட்டு பிரியவில்லை. காரணம் அவனின் மனதில் இருந்த அந்த மூன்று கேள்விகள் தான். அவனால் பேச இயலாத சூழ்நிலையில் தன் மூன்று விரல்களை மேல் நோக்கி உயர்த்தினான். துரியோதனன் உயிரை பிரிய விடாமல் வைத்திருந்த அந்த மூன்று கேள்விகளை கிருஷ்ணர் அறிந்தார். அந்த கேள்விகள் என்னவெனில், போர் நடந்த சமயத்தில் நான் அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பியிருந்தால் என்ன செய்திருப்பாய்? துரோணாச்சாரியாரின் மறைவுக்கு பிறகு அஸ்வதாமனை சேனாதிபதியாக்கி இருந்தால் என்ன செய்திருப்பாய்? விதுரனை போர் புரிய வைத்திருந்தால் என்ன செய்திருப்பாய் என்ற கேள்விகள் தான் அது. துரியோதனனின் சஞ்சலத்தை கிருஷ்ணர் அறிந்தார். அனைத்தும் அறிந்த கிருஷ்ணருக்கு துரியோதனனின் குழப்பத்தை அறிவது சிரமமா என்ன? எவ்வளவுதான் துரியோதனன் கெட்டவனாய் இருந்தாலும் அவன் படும் துயரத்தை கிருஷ்ணரால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. எனவே அவனின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முன்வந்தார். துரியோதனன் அருகில் வந்த கிருஷ்ணர் அவனை கருணையுடன் பார்த்து அவனின் கைகளை ஆதரவாய் பற்றி, துரியோதனா, உனது கேள்விக்கான பதில்கள் இதுதான் என்று கூறி பேசத் தொடங்கினார். ஒருவேளை நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயன்றிருந்தால் நான் நகுலனை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பியிருப்பேன். பாண்டவர்களில் ஒருவரான நகுலனை பற்றி நமக்கு அதிகம் தெரிவதில்லை. நகுலன் அளவிற்கு குதிரை ஓட்ட எவராலும் இயலாது. மழை பெய்யும் போது ஒரு துளி விழுந்து அடுத்த துளி விழுவதற்குள் நனையாமல் நகரும் அளவிற்கு வேகமாய் குதிரையை ஓட்டும் அளவிற்கு திறமையானவன் நகுலன். ஒருவேளை துரியோதனன் அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் கிருஷ்ணர் நகுலனை அஸ்தினாபுரம் நோக்கி அனுப்பி அந்த கோட்டையை தகர்த்திருப்பேன் என்று கூறினார். அஸ்வதாமன் ஒருவேளை சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தால் நான் தர்மரை கோபப்பட வைத்திருப்பேன் என்று கூறினார். ஏனெனில் தர்மரின் கோபம் எதிரில் இருக்கும் எவ்வளவு பெரிய மாவீரனையும் எரித்து சாம்பலாக்கிவிடும். மூன்றாவது கேள்விக்கு கிருஷ்ணர் கூறிய பதில் என்னவெனில், ஒருவேளை விதுரர் போர் புரிய தொடங்கியிருந்தால் நான் ஆயுதமேந்தி போர் புரிய தொடங்கியிருப்பேன் என்றார் கிருஷ்ணர். துரியோதனன் தான் மனதில் இருந்த கேள்விகளுக்கான கிருஷ்ணர் கூறிய பதில்களால் நிம்மதியுற்றான். தன் மன சஞ்சலம் நீங்கிய மகிழ்ச்சியில் தன் உயிர் நீத்து வீர சொர்க்கம் நோக்கி சென்றான்.